உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே,
My dear friends in Christ,
என் தாய் தகப்பனார்களே,
my fathers,
என் மகன் மகளே,
my son and daughter,
N brother sister,
my brothers and sisters,
சகோதர சகோதரிகளே,
my brothers and sisters,
செல்ல குட்டிகளே,
my beloved children,
உங்க எல்லாரையும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி.
I'm very glad to meet you all again.
நீங்கள் ஒவ்வொருவரும் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தத்திற்கு காத்திருக்க வேண்டும்.
You all should wait patiently for the promise of the Lord.
அது மிகுந்த பொறுமையோடு கூட நீங்கள் கையாளப்பட வேண்டும்.
You should handle that very slowly.
காலங்கள் கடந்து போகலாம், நாட்கள் கடந்து போகலாம், ஆனா தேவனுடைய வார்த்தைகள் மாறாதது.
Even many days can pass, many years can pass, but the Lord's word will still remain.
ஏன்னா வேதத்தில் நிறைய பேருக்கு தேவன் வாக்கு கொடுத்தவர்.
Because the Lord has promised to many of them in the Bible.
யாக்கோபு யாக்கோபுக்கு தேவன் வாக்கு கொடுத்தார்.
God promised to Jacob.
நீ படுத்திருக்கிற இந்த ஸ்தலத்தை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார்.
He promised Jacob that he'll give the, uh, land and bless the land which Ja-, Jacob was sleeping.
நீ திரும்ப உன் ஸ்தலத்துக்கு உன்னை கொண்டு வருவேன் என்று சொன்னார்.
He promised that he'll bring him back to his land.
ஆனா கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் ஆகிவிட்டது.
But there was a delay for twenty years.
இந்த இருபது வருஷம் காத்திருந்தான்.
He waited patiently for twenty years.
அந்த இருபது வருஷத்துக்கு மேல் தேவன் அவனை ஆசீர்வதிக்க விரும்பினார்.
He, the Lord favored to bless him more than twenty years.
ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே,
Maybe my brothers and sisters who are hearing this,
பல நாட்களாக நீங்கள் காத்திருந்திருக்கலாம்,
maybe you have been waiting, uh, waiting for a very long time.
பல வருடமாக நீங்கள் காத்திருந்திருக்கலாம்,
Many years you have been waiting.
திருமணத்துக்காக நீங்கள் காத்திருந்திருக்கலாம்,
Maybe you're waiting for your marriage.
கர்ப்பத்தின் கனிக்காக நீங்கள் காத்திருந்திருக்கலாம்,
Maybe you're waiting for your maternity.
உங்களுடைய கணவர் ரட்சிப்புக்காக நீங்கள் காத்திருந்திருக்கலாம்,
Maybe you're waiting for your husband to be saved.
உங்களுடைய பொருளாதாரத்தின் எல்லைகள் ஆசீர்வதிப்பதற்காக நீங்கள் காத்திருந்திருக்கலாம்.
Maybe you're waiting, uh, for your households to be blessed.
இப்படி எண்ணற்ற காரியத்துக்கு நீங்கள் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால்,
Maybe you're waiting for n number of reasons.
பல வருடங்கள் ஆகிவிட்டது என்று சொல்லி மனக்குழப்பத்தோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால்,
Maybe you're feeling that many years has been passed.
எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது.
Hebrews chapter six verse fifteen says,
அப்படியே அவன் பொறுமையாக காத்திருந்தான், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது.
Would be as many as the stars in the sky. Gave birth to a son whom they named Isaac, according to God's promise.
and so after waiting patiently, Abraham received what was promised.
Several years after Isaac was born,
என் அன்பு தேவ பிள்ளைகளே,
My dear friends in Christ,
இன்றைக்கு தேவன் உங்களுக்கு தான் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்.
today the Lord is only telling to you.
இன்றைக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள போகிறீங்க.
Today you're going to receive what Lord has promised to you.
ஒருவேளை பல வருஷம் காத்திருந்திருக்கலாம்.
Maybe you're waiting for a very long time.
இன்றைக்கு அந்த காத்திருப்பு கொண்ட ஆசீர்வாதம் உங்க மேல வரப்போகுது.
Today, the, the days you waited for is coming to an end and He's going to bless you.
ஏன்னா வேதத்தில் நிறைய மனிதர்கள் காத்திருந்ததை நாம் பார்க்க முடியும்.
Because in the Bible we can see many Lord's servant was waiting for a very long time.
Abraham இருபத்தைந்து வருடம் காத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது.
The Bible says Abraham waited for twenty-five years
ஒரு குழந்தை பெறுவதற்காக.
to give birth to a children.
ஈசாக்கு இருபது வருடம் காத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது.
Isaac was waiting for twenty years.
இரட்டிப்பான குழந்தையை பெறுவதற்காக.
He was waiting to get a twin baby.
ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி பல வருடங்கள் நீங்க காத்திருப்பீர்கள் என்று சொன்னால்,
Maybe you, you also waiting for this for a very long time.
ஆயிரம் மடங்குடைய ஆசீர்வாதத்திற்காக கர்த்தர் உங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்.
The Lord is preparing you to get a thousandfold blessings.
அன்னாள் காத்திருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது.
Hannah waited, the Bible says.
மாபெரும் தீர்க்கதரிசியை தேவன் கொடுத்து ஆசீர்வதித்தார்.
He gave a big prophet to Hannah.
Elizabeth வயது சென்ற பிறகு காத்திருந்தாள்.
Elizabeth also waited after becoming very old for a baby.
கர்த்தர் அவளையும் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
We can see that Lord blessed her, her also with a baby.
நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டிய அன்பு சகோதர சகோதரிகளே,
You should listen very carefully, my dear friends in Jesus Christ.
காத்திருந்த குடும்பத்தில் ஒரு பிள்ளை மாபெரும் தீர்க்கதரிசியாக மாறுகிறான்.
In the, we can see that who waited for a very long time, the child was a prophet.
நான் உங்களுக்கு இப்படி தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன்,
I'm prophesying to you right now.
நீங்கள் இப்பொழுது காத்திருப்பதற்கான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்கள் மேல கட்டளையிட விரும்புகிறார்.
The, because of your waiting, He is going to bless you abundantly.
நிச்சயமாக கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
For sure, the Lord is willing to bless you.
ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
The Lord of Abraham, the Lord of Isaac, and the Lord of Jacob is going to bless you.
இவர்களெல்லாம் தேவனால் வாக்குத்தத்தத்தை பெற்றவர்கள்.
Because these are the people who, uh, carried the promise of the Lord.
இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தத்தை தான் கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார்.
Today, the Lord is, uh, giving that promise to you.
என்னோட கூட சேர்ந்து ஒரு நிமிடம் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்புகிறீர்களா?
Are you willing to receive this promise with me?
ஜெபிக்க போகிறோம்.
We are going to pray now.
சொல்வோமா? இயேசுவே,
Jesus,
என்னுடைய வாழ்க்கையை நீர் மாற்றி கொடுக்க போகிறீங்க.
you're going to change my life.
நான் பல வருடமாக காத்திருந்தேன்.
I'm waiting for a very long time.
இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்ட பிறகு
Today, after hearing this word,
இன்றைக்கு இந்த வார்த்தையின்படி என்னை ஆசீர்வதிக்க போகிறீங்க.
you're going to bless me by this word.
என்னை ம- அளவில்லாத மகிழ்ச்சியில நிரப்ப போகிறீங்க.
You're going to bless me abundantly with happiness.
உம்முடைய வாக்கு தத்துவத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ள போகிறேன்.
I'm going to receive your promises.
அப்படியே என் தகப்பன் செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
I'm thanking you for doing that right now.
Amen.
Amen.
கர்த்தர் உங்கள் வாக்கு தத்துவத்தை நிறைவேற்றுவார். ஆமென்.
God is going to fulfill His promise in your life. Amen.